வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியும் இனவாத கட்சி அரசியல் ஆய்வாளர் சி அ ஜோதிலிங்கம் தெரிவிப்பு. செவ்வந்தியின் விடயத்தில் தவறான அணுகுமுறை விமல் வீரவன்ச பகிரங்கம். யாழில் பிறந்து இருபத்து ஐந்து நாட்களேயான ஆண் சிசு பரிதாபமாக உயிரிழப்பு. சிஐடியில் முன்னிலையான பியூமி கன்சமாலி. யாழில் இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற செவ்வந்தியின் ரகசிய பாதை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் அமைச்சரவையும் உறுதியாக உள்ளதாக நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். எனினும் எந்த முறையில் தேர்தல் நடத்தப்படும் என்பது பற்றி இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்ட உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் என்றும் அதற்குரிய கால எல்லையை சரியாக குறிப்பிட முடியாது என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியும் அடிப்படையில் ஒரு இனவாத கட்சி என்றும் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் தன்னுடைய இனவாத வாக்கு வங்கியில் வீழ்ச்சி அடைந்துவிடும் என்றும் அந்த கட்சி அஞ்சுவதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி அ ஜோதிலிங்கம் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஒரு அமைச்சர் அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். அமைச்சர் கூறியது போன்று அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடத்துவதாயின் அது தொடர்பான சட்ட திருத்தம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். பொதுவான கருத்து பழைய தேர்தல் முறைப்படி நடத்தப்படல் வேண்டும் என்பதேயாகும். குறிப்பாக அரசாங்கத்தை பொறுத்தவரை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தயக்கம் காட்டுவது போல் தெரிவதாகவும் அவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். வெளிநாட்டில் வைத்து கேபியை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்த போது ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படவில்லை. இருப்பினும் செவ்வந்தியின் விடயத்தில் அவ்வாறு நடப்பது தவறான அணுகுமுறையாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்படும் குற்றவாளி விமானத்தில் இறங்குவது முதல் எல்லா தகவல்களும் மிகவும் சுவாரஸ்யமாக ஊடகங்களில் வெளியாகிறது. ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படுகிறது. குறிப்பாக கேபி என்பவரை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்த போது அவர் எப்படி வந்தார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. செவ்வந்தி விடயத்தில் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை பார்க்கும்போது பிரபலமாகுவதற்கு இதுதான் வழி என்ற தவறான உணர்வு சிறுவர்கள் மத்தியில் ஏற்படக்கூடும். நமது நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுகளில் சென்று பதக்கங்கள் வென்று வரும்போது அவற்றுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை? நான் ஊடகங்களை எல்லாம் குற்றஞ்சாட்டவில்லை. போலீசார் இதை ஊடக கண்காட்சி ஆக்கியுள்ளார்கள் என்றும் அவர் இதன் போது குற்றம் சுமத்தியுள்ளார்.
யாழில் பிறந்து இருபத்தைந்து நாட்களான ஆண் சிசு ஒன்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. ஆதித்யன் கிருஷாலினி என்ற தம்பதிகளின் குழந்தையே உயிரிழந்தது. குறித்த குழந்தைக்கு கடந்த முதலாம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் சிகிச்சைக்காக குறித்த குழந்தையை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்றின் காரணமாக மரணம் இடம்பெற்றதாக உடற்கூறு பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. பிரபல மொடல் அழகி பியூமி கன்சமாலி தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சினை ஒன்றுக்காக குற்றவியல் விசாரணை திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்துக்கு இன்று காலை வருகை தந்த பியூமி கன்சமாலி நீண்ட நேரத்தின் பின் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். தனது தனிப்பட்ட காரணத்துக்காக முறைப்பாடொன்றினை பதிவு செய்வதற்காக பல நேரம் எடுத்ததாகவும் தனக்கு எதிரான விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த முறைப்பாடு தொடர்பில் எதிர்காலத்தில் விரிவான விவரங்களை தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். பியூமி கன்சமாலிக்கு எதிராக இருநூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமான வரி செலுத்துவதற்காக விசாரணைகள் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வருமான வரியை அவர் செலுத்துவதை தவிர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குறித்த காலத்தில் மில்லியன் கணக்கான சொத்துக்களை சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டன. இந்த நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அவர்களின் கட்சி தலைமைச் செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஈகைச்சுடர் ஏற்றப்பட்ட அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். போர் சூழலில் யாழிலிருந்து துணிவுள்ள செய்திகளை ஊடகவியலாளராக பணியாற்றி அதை வெளிப்படுத்தியிருந்தார். இதன்போது அவர் எழுதி கொண்டிருந்த கட்டுரை மீது விழுந்து உயிர் துறந்தார். கொலையாளிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு நிமல்ராஜனை படுகொலை செய்த பின் வீட்டின் மீது கைக்குண்டு தாக்குதலை மேற்கொண்டனர். இதன்போது வீட்டில் இருந்து நிமலராஜனின் தந்தை சங்கரப்பிள்ளை மயில்வாகனம், தாய் லில்லி மயில்வாகனம் மற்றும் மருமகன் ஜெகதாஸ் பிரசன்னா ஆகியோர் படுகாயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக என்பவரின் பாதுகாப்புக்காக சுமார் எண்பத்தி ஏழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஹரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் இதனை தெரிவித்தார். ஹரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் இதை தெரிவித்தார். அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கையில், ஹரக்கட்டா இரண்டு ஆண்டுகளுக்கு அதிகமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதிக காலம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டவர் ஹரக்கட்டா தான். ஹரக்கட்டாவின் பாதுகாப்புக்காக எண்பத்தி ஏழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யா சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். ஐயனார் கோயிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்தார். இதுகுறித்து தெரிய வருகையில் உயிரிழந்த யுவதியும் அவரின் காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த பதினைந்தாம் தேதி தனக்கு தானே தீ வைத்து உயிர் மாய்க்க முயற்சித்தார். இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குறித்த யுவதி நேற்று உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை சாவகச்சேரி போலீசார் நெறிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தனர் என்ற குற்றச்சாட்டில் ஏழு சந்தேக நபர்கள் கிளிநொச்சியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவை என்பவரை கொலை செய்த பிற்பாடு வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்வதற்கு இசாரா செவ்வந்திக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக இசாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்த கிளிநொச்சி பிரதேசத்துக்கும் அவர் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் தெரிவித்துள்ளனர். சஞ்சீவ படுகொலைக்கு பின் நாட்டில் இருந்து தப்பிச் சென்ற செவ்வந்தி பயன்படுத்திய ரகசிய பாதை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் இதுவரை அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்படாத போதிலும் குறித்த பாதையில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் குருநகர் கடற்பகுதியூடாக பயணித்த செவ்வந்தி ஊர்காவற்றுறை கடற்பகுதிக்கு சென்று அங்கிருந்து பயணத்தை மேற்கொண்டிருப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊர்காவற்றுறையிலிருந்து தலைமன்னார் வழியாக பயணம் மேற்கொண்டிருப்பாராக இருந்தால் செவ்வந்தி ராமேஸ்வரம் பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கலாம். எனவே ஊர்காவற்றுறை ஊடாக பயணிக்கும் போது தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியாக பயணம் மேற்கொண்டிருந்தால் அவர் கைது செய்யப்படும் வாய்ப்பு குறைவு. காரணம், குறித்த வழியில் செல்வோர் தனுஷ்கோடிக்கு செல்வதை தவிர்த்து தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியாக செல்வர். அந்த வகையில் குறித்த பகுதியில் அதிகளவு கண்காணிப்பு இருப்பதில்லை. ஆனால் தலைமன்னார் வழி செல்லும் அனைவரும் பெரும்பாலும் கைது செய்யப்படுவார்கள். எனவே செவ்வந்தி அந்த வழியில் செல்லாமல் தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியே சென்றிருப்பார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.